நீர்நிலை சொந்தங்களே, நீர்நிலை ஆர்வலர்களே, நீர்நிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் சீமைக் கருவேல மரங்கள் அகற்றப்பட வேண்டும் என ரெட்டியார்சத்திரம் ஒன்றியத்தில் விழிப்புணர்வு துண்டறிக்கை விநியோகம் செய்யப்பட்டது. நீர்நிலைகளை பாதுகாத்து இயற்கையை மீட்டெடுப்போம் என சொல்லி நீர்நிலைகள் உள்ள பகுதிகளில் மரக்கன்றுகள் நட்டு பனை விதைகளை விதைத்து இயற்கையை பாதுகாப்போம். மென்மேலும் மழைகள் பெய்து வளமுடன் வாழ வேண்டுகிறேன். நன்றியுடன் மு. தமிழ்ச்செல்வன் செல்வராஜ், நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு. நன்றி.